இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிற உங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன கதைக்க போகிறோம்னு சொல்லி தலையங்கத்தை பார்த்து தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் உருவாக்கத்துக்கு பிறகு இந்த தீவை மையப்படுத்தி உருவாகி வார சீன இந்திய அரசியல் போட்டி பற்றி தான் இந்த வீடியோவில் கதைக்க போகிறேன். இந்த வீடியோவை செய்கிறதுக்கான ஆதாரங்களாக நான் இந்த அரசு உருவாக்கத்துக்கு பிறகு வெளிவந்த செய்திகள், அதே மாதிரி ஆய்வுக் கட்டுரைகள், அறிக்கைகள், அறிவித்தல்கள் போன்றவற்றிலிருந்து எடுத்திருக்கிறேன். இந்த தீவில் ஜேவிபி அரசாங்கம் உருவானது, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்று சொல்லினோம். ஜேவிபி அரசாங்கத்துக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் இடையிலான 6 வித்தியாசங்கள் சொல்லுங்கன்னு சொன்னால் சொல்றது பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் வித்தியாசம் ஒன்று வச்சுக்கொள்வோமே. ஏதோ ஒரு அரசு, நான் இந்த வீடியோவில் எல்லாமே பாவிப்பேன், நீங்களும் அதை பாவிச்சுக்கொள்ளலாம். ஜேவிபி அரசு என்றலாம், தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசு என்றலாம், அதே மாதிரி என்பிபி அரசுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லலாம். எது என்னவோ ஏதோ ஒரு அரசு. இந்த ஜேவிபி அரசாங்கத்தின் உருவாக்கத்துக்கு பிறகு ஜேவிபியினுடைய தோழர்கள் சந்தோஷப்பட்டார்களோ இல்லையோ, அதே மாதிரி நம் மத்தியில் இருக்கிற கம்யூனிச தோழர்கள், தமிழ் கம்யூனிச தோழர்கள் சந்தோஷப்பட்டார்களோ இல்லையோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற இடதுசாரி தோழர்கள் சந்தோஷப்பட்டார்களோ இல்லையோ, சீனா அதிக சந்தோஷப்பட்டது. அந்த சந்தோஷத்தின் விளைவாகத்தான் ஆட்சி மாறின உடனேயே, அதாவது ஜேவிபி அரசாங்கம் வந்த உடனேயே சீன தூதர் ஓடோடி வந்தார் பருத்தித்துறை முனைக்கு. வழமை வாரதான் வந்து அதில் இந்தியாவுக்கு பார்க்கறது, பார்த்துட்டு அப்படியே வந்து யாழ் ஊடக மையத்தில் ஒரு அறிவித்தலை செய்துட்டு போனார். அதாவது தமிழ் மக்கள் அரசாங்கத்தோட தெற்கு அரசோடு இணைஞ்சது வந்து ஒரு நல்ல விஷயம் அந்த மாதிரி சொல்லிட்டு போனார். இப்படியாக அவர் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம்? வேற ஒன்றும் இல்லை. இலங்கை தீவில் உருவாகி இருக்கிற இந்த ஜேவிபி அரசு என்பது கொள்கை அடிப்படையிலும் செயற்பாட்டு அடிப்படையிலும் இந்தியாவுக்கு எதிரானது. இந்தியாவுக்கு எதிராக ஜேவிபி இப்படி எதிர்நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு 2 அடிப்படையான காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து ஜேவிபி இந்தியாவை எப்பவுமே இலங்கையை ஆக்கிரமிக்க காத்திருக்கிற ஒரு பெருந்தேசம் என்று பார்க்குது. அதாவது அரசியல் ரீதியிலையும் பண்பாட்டு ரீதியிலையும் இலங்கையை அப்படியே மொத்தமாக அபகரித்து வேப்பமிட காத்திருக்கிற ஒரு ஏகாதிபத்திய தேசம் என்று சொல்லித்தான் ஜேவிபி இந்தியாவை பார்க்குது. அதே மாதிரி இலங்கையில கொட்டி கிடக்கிற அந்த இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்கு காத்திருக்கிற ஒரு ஆக்கிரமிப்பு தேசமாகவும் ஏகாதிபத்திய தேசமாகவும் இந்தியாவை ஜேவிபி பார்க்குது. ஏண்டா அடிப்படையில் இவர்கள் கம்யூனிஸ்டுகள் தானே, இடதுசாரிய தோழர்கள் அல்லவா? ரெண்டாவது காரணி, ஜேவிபியினுடைய பார்வையில் இலங்கையினுடைய வடகிழக்கில் இருக்கிற தமிழர்கள் வந்து இந்தியாவிலிருந்து வந்தவர்கள், அங்கிருந்து வந்து இங்கே குடியேறி இருக்கிறவர்கள். இந்தியாவுக்கும் வடகிழக்கில் இருக்கிற இந்த தமிழர்களுக்கும் இடையில நெருக்கமான வரலாற்று, அரசியல், கலாச்சார தொடர்புகள் இருக்கு. எனவே இலங்கை தீவுக்குள்ள இந்தியா வந்தால் அது கூட தமிழர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். இந்தியா தமிழர்களுக்கு இலங்கை தீவில் நாட்டை பிரித்து கொடுத்துரும்.
எங்களுக்கு தெரியும் இந்தியா எங்களை எப்படி கையாளுதுன்னு, அதாவது தமிழர்களை எப்படி இந்தியா கையாளுதுன்னு. நாங்கள் காலில் விழுந்து கதறினாலும் இந்தியா தமிழர்களை எட்டி உதைச்சிட்டு போகுமே தவிர ஏதாவது உதவி செய்யாது. அப்படியான இந்தியா குறித்து தெற்கில் இப்படி ஒரு பயம் இருக்கு. இந்த ரெண்டு காரணங்களின் அடிப்படையில் தான் ஜேவிபி வந்து இந்தியாவை அந்த காலத்திலேருந்து எதிர்த்து வந்திருக்கு. நான் வாசித்து அறிஞ்ச அறிவின்படி தான் இந்த ரெண்டு முடிவுக்கும் என்னால் வர முடிஞ்சதாக இருக்கு. வேற காரணங்களும் இருக்கலாம். எனவே இந்த ஜேவிபியினுடைய கொள்கை வந்து சீனாவுக்கு அதிகமாகவே விருப்பமானதாக இருக்கு. எனவே சீனா அதை ஆதரிச்சிருக்கு, சந்தோஷத்தில் திளைச்சு போயிருக்கு. இந்நிலையில இந்த அரசாங்கம் உருவாகி இந்த சில வாரங்களுக்குள் இந்தியாவுக்கு எதிராக அல்லது இந்தியாவுடைய நலன்களை பாதிக்கிற வகையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு என்றதை சுருக்கமாக பார்த்துட்டு வரலாம். முதலாவது, இலங்கை தீவில் மன்னாரில் இருந்து பூநகரி வரைக்கும் அதானி குழுமம் இந்த காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுத்தது. கோட்டபாய ராஜபக்சவுடைய காலத்தில் அது ஆரம்பிக்கப்பட்டது. அது படிப்படியாக முன்னேறி மன்னார் தீவை அப்படியே சுற்றி வளைச்சி இப்போ பூநகரி வரைக்கும் வரப்போகுதாம் என்று சொல்லுகிறார். இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலைய உருவாக்கத்தினால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, அதாவது கடல் வளம் பாதிக்கப்படுது என்று சொல்லி மன்னார் மக்கள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கணும். அந்த போராட்டத்தை மீறித்தான் அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படி காற்றாலையை அமைக்கிறது வெறுமனே மின்சாரத்தை இலங்கை தீவுக்கு வாரி வழங்குறது மட்டுமல்ல, மன்னாரில் கொட்டி கிடக்கிற கனிய மணல், மற்றது மன்னார் வளைகுடா பகுதி அந்த கடலில் இருக்கிற எரிபொருள் தாதுக்கள் எல்லாத்தையும் இலக்கு வச்சு தான் இப்படி ஒரு காற்றாலை மின் உற்பத்தி நிலைய பணிகள் நடந்து கொண்டிருக்கலாம். அது வேறு அரசியல், அது அங்கால இருக்கட்டும். எனவே இந்த ஜேவிபி தோழர்கள் ஜேவிபி அரசாங்கம் உருவாகின பிறகு செய்த முதல் வேலை இந்த அதானி குழுமத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த திட்டத்தை கட்டுப்படுத்துறது. அதுக்கு நல்ல சாதகம் அமைஞ்சது என்று சொன்னால் அமெரிக்காவில் அதானி குழுமம் செய்த ஒரு ஊழல் தெரிய வந்தது. எனவே இங்கேயும் அப்படியா ஊழல் நடந்திருக்கலாமா என்றதை காரணம் காட்டி அந்த பணிகளை மட்டுப்படுத்துறதுக்கு அல்ல அது தொடர்பான ஒப்பந்தங்களை திருப்பி செய்யறதுக்கான பேச்சுக்கள் அதை பற்றியெல்லாம் சலசலப்புகள் எல்லாம் அரசியலில் அடிபட்டது. இப்போ கொஞ்சம் அடங்கி இருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த மத்தள விமான நிலையம் ஒன்று இருக்கு, அம்பாந்தோட்டை கிட்ட இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் கட்டப்பட்டது. அங்கே பயணிகளே வாரதில்லை. அதே நேரத்தில் நெல்லுக்காய போடுறதுக்கும் பயன்படுத்துகிற காலங்கள் உண்டு. பறவைகள் மட்டும்தான் அங்கே வந்து போகுதுன்னு சொல்லிக்கணும். அப்படி ஒரு வீணான விமான நிலையம் அது. அந்த விமான நிலையத்தை பராமரிக்கிற ஒப்பந்தம் ஒன்றை இந்திய ரஷ்ய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்குறதுக்கு கடந்த அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருந்தது. அமைச்சரவைக்கு மேலான ஒரு உயர்மட்ட குழுவும் அதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. இவை வந்தோடனே என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அதை கொடுக்கறதில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துக்கணும். அத்தோடு அந்த மத்தள விமான நிலையத்தை இந்திய நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கான சட்டமூலம் ஒன்றையும் கொண்டாடுறதுக்கு அந்த அரசாங்கம் முயற்சி செய்திருந்தது. அதையும் தற்போதைக்கு கைவிட்டிருக்கணும் என்று அறிய முடியுது. மூன்றாவது விஷயம், கடந்த வாரத்தில் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருந்தது அரசியல் வட்டாரங்களில். அதாவது ஜேவிபியினுடைய மத்திய குழு உறுப்பினர், அவர் அரசாங்கத்தில் இல்லையா, டில்வின் சில்வா அவர்கள் இந்தியா உருவாக்கி இலங்கை தீவுக்கு கொடுத்த 13ஆம் திருத்தத்தின் அடிப்படையில் உருவான மாகாண சபைகளை ஒழிக்க போகிறோம் அந்த மாதிரி சொன்னார். அது பெரிய அளவில் ஊடகங்களில் பத்தி எரிஞ்சது. பிறகு இப்போ நாட்டில் இருக்கிற நிலைமை வர அதில் பாதாளம், அதோட இந்தியாவை பாய்ச்சி கொண்டு இங்கே ஒன்றும் செய்ய இயலாது. மற்றது இப்படி ஒரு அறிவித்தல் வந்த உடனே நம்மளோட அரசியல்வாதிகள் எல்லாருமே கடுமையான அழுத்தங்களை வெளியிட்டவை, கண்டனங்களை வெளியிட்டவை, தமிழர்கள் எல்லாருமே அதுக்குரிய கண்டனங்களை வெளியிட்டவை. அதோட இந்த விஷயம் இந்திய தூதரகம் அளவில் பத்தி எரிஞ்சிருக்கு போல. கொழும்பில் இருக்கிற தூதரக அதிகாரி ஒருவர் உடனடியாகவே முக்கியமான அமைச்சரை தொடர்பு கொண்டு என்ன இப்படி 13ஆம் திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபைகளை ஒழிக்க போறீங்களாமே என்று கேட்டிருப்பார் போல. அதுக்கு அரசாங்கம் தெரியும் தானே, இப்போ இருக்கிற அதில் பாதாள நிலைமையில இந்தியா பகைச்சு கொண்டு ஒன்றும் செய்ய இயலாது. இல்லை இல்லை அப்படி இல்லை, அது பிழையாக செய்தியை வந்துட்டுது, நாங்கள் அதை திருத்த போகிறோம் அந்த மாதிரி சமாளிச்சுட்டு பிறகு அடுத்த நாளே டில்வின் சில்வா அதை சமாளித்து ஒரு அறிக்கை விட்டிருந்தவர். அதாவது தமிழர்களுடைய அரசியல் உரிமைகள் ஏற்கத்தக்க வகையில் நியாயமான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வச்ச பிறகு 13ஆம் திருத்தத்தை இல்லாமாக்குறதுக்கான வேலைகள் செய்ய போகிறோம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். அதுக்கு குறிப்பிட்ட காலம் எடுக்கும், அது உடனடியாகலாம் நடக்காது அந்த மாதிரி சொல்லி அதை சமாளிச்சுட்டுனான். அத்துடன் அந்த சர்ச்சை அடங்கினது. அதுக்கு பிறகு இப்போ இன்னொரு விஷயம் வந்திருக்கு. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பிறகு முதலாவது நாட்டுக்கு பயணம் செய்ய போறார். அதாவது இந்திய நாட்டுக்கான பயணம் தான் அவர் செய்கிறார். அந்த பயணத்திலே மிக முக்கியமான விஷயங்களை அவர் கதைக்க போறார். அதாவது நிபந்தனைகள் விதிக்க போறார் என்று எழுதுகிறார். இதுவரைக்கும் இலங்கை ஜனாதிபதிமார் யாருமே இந்தியாவுக்கு நிபந்தனை போட்டதில்லை. இவர்தான் முதல் முதலாக இந்தியாவில் போய் நின்று இந்திய அரசாங்கத்துக்கு நிபந்தனை விதிக்க போறார் என்று எழுதப்பட்டிருக்கு. ஊடகங்கள்ல அப்படிலாம் சொல்லிக்கணும். என்னென்னு சொன்னால், இந்த இந்தியா இலங்கையில செய்கிற வேலை திட்டங்கள் இருக்குது தானே, அபிவிருத்தி வேலை திட்டங்கள், மற்ற வேற வேற தனியார் நிறுவனங்களோட வேலை திட்டங்கள் எல்லாமே இதுவரை காலமும் இந்தியா சொல்கிற ஒரு நிறுவனத்துக்கு தான் கொடுத்து வந்தது. இப்போ அதானி குழுமம் வந்து காற்றாலை விஷயத்தை செய்ததுன்னு சொன்னால் அதானி குழுமத்துக்கு இலங்கை கொடுக்க வேணும். ஆனால் இவர் போய் கேட்க போறாருன்னு சொன்னால் இனிமேல் அப்படி இல்லை. இலங்கையில் ஒரு அபிவிருத்தி திட்டத்தை இந்திய நிறுவனம் வேலை செய்ய போகுதுன்னு சொன்னால் அதுக்குரிய அனுமதி வழங்கப்படுதுன்னு சொன்னால் அது குறித்த கேள்வி அறிவித்தல்கள் கோட்டேஷன் என்று சொல்லிடணும். அது இந்திய ஊடகங்களில் வர வேணும். அந்த கோட்டேஷன்களின் அந்த கேள்வி அறிவித்தல்களின் அடிப்படையில் விண்ணப்பிக்கிற நிறுவனங்களை பரிசீலித்து அந்த நிறுவனங்களுக்கு அந்த திட்டத்தை கொடுக்கலாம் என்ற நிபந்தனையை முன்வைக்க போறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு நிபந்தனையை முன்வச்சதன் அடிப்படையில் இதனுடைய பின்னணியில சீனா இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு நிபந்தனை இப்ப இருக்கிற பொருளாதார நிலைமைகள்ல பொருத்தமானதா என்றதையும் பார்க்க வேணும். ஏற்கனவே தெற்கில் இருக்கிற ஊடகங்களும் அரசியல் அறிஞர்களும் இந்த அரசாங்கம் வெளியுறவு கொள்கைகளை சரியா கையாளாது என்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார்.
இந்நிலையில நாட்டினுடைய பொருளாதாரமும் மேலும் சிக்கலாகி கொண்டிருக்கு. அதாவது அரிசிக்கு தட்டுப்பாடு வந்திருக்கு, அதே மாதிரி தேங்காய்க்கு தட்டுப்பாடு வந்திருக்கு, இனி மருந்து பொருட்களுக்கும் தட்டுப்பாடு வரலாம். ஏன்னா எல்லாமே இந்தியாவை நம்பித்தான் இருக்கு. எனவே இதுக்கெல்லாம் இனாமாவாக, அதாவது இலவசமாக தரக்கூடிய அயலக நண்பன் ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். சீனா கடைசி வரைக்கும் கடனாகவோ அல்லது வேறு ஏதாவது அடிப்படையில தான் இந்த மாதிரி உதவிகளை செய்யும். சரிதானே? அப்ப இந்தியா தான் இந்த உதவிகளை செய்ய வேணும். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நேரத்தில், அரசாங்கம் மாறி இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியாவை இப்படி ஒரு நிபந்தனைகளை போட்டு பகைச்சு கொள்வது நல்லதில்லை என்றும் சொல்லுகிறார். ஆனாலும் இதுக்கு பின்னால் எல்லாம் இன்னொரு பலமான நாடு, அதாவது சீனா இருக்கு என்றும் சொல்லுகிறார். அதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படும். இப்ப நேற்று இலங்கைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய ஆசிய பிராந்தியத்துக்கான துணை ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ வந்திருந்தார். அவர் வாரத்துக்கு அனுமதி கேட்கறதுக்கு பெரிய சிக்கல் பாடுகள் உருவாகி இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது முதல்ல வந்து அனுமதிக்கல, பிறகுதான் இறுதி நேரத்தில் அனுமதிச்சான் வந்து சந்திப்புகளை செய்திருக்கிறார். இப்படி அவருடைய வருகையை தாமதப்படுத்தினதும் அதுக்குரிய தடைகளை ஏற்படுத்தினதும் சீனாதான் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு இப்ப இருக்கிற இந்த ஜேவிபி அரசாங்கத்தை சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு என்று சொல்லப்படுது. அதாவது அமெரிக்காவினுடைய அதிகாரி இங்கே வாரண்டாலே சீனா தான் தீர்மானிக்க வேணும் என்ற ஒரு நிலைமையை இந்த அரசாங்கம் உருவாகி ஒரு சில வாரங்களிலே ஏற்படுத்தி விட்டிருக்கு என்றதான் உண்மை. ஆனால் கடந்த நவம்பர் மாதம் சீனாவிலிருந்து வருகை தந்திருந்த சீனாவினுடைய துணை அமைச்சரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினருமான சன் ஹயன்னா என்பவரை வந்து ஜனாதிபதி உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாருமே சந்திச்சினோம், கதைச்சினோம். அப்போ எந்த தடைகளும் இருக்கையில் ஒரு சாதாரண துணை அமைச்சரையே விழுந்தடிச்சு எல்லாரும் சந்திச்சினோம். ஆனால் உலகத்தின் வல்லரசாக என்றும் சொல்லப்படுகிற அமெரிக்காவின் மத்தியாசிய பிராந்தியத்துக்கான துணை ராஜாங்க செயலாளர் சந்திக்கிறதுக்கு இவ்வளவு மட்டுப்பாடுகள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு என்றால் அதனுடைய அரசியலை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இப்படியாக இலங்கை பொருளாதார ரீதியில மிகவும் பின்னடைஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் அமெரிக்காவையும் இந்தியாவையும் இந்த தீவு, இந்த புது அரசாங்கம் பகச்சு கொள்றதுக்கு வலுவான ஒரு காரணி இருக்கு. அந்த நம்பிக்கையை சீனா தான் கொடுத்துருக்கு. அது என்ன நம்பிக்கைன்றா நான் சொன்னேன் தானே, இந்த சீனாவினுடைய துணை அமைச்சர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் சன் ஹயன்னா வந்து ஜனாதிபதியோட கதைக்கும் போது சில உறுதிப்பாடுகளை வழங்கியிருக்கிறார். அதாவது இனி வரப்போகிற சுற்றுலா பருவ ஆண்டுல கிட்டத்தட்ட 30 லட்சம் சீன சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வர உள்ளார்கள். குறைந்தபட்சம் 30 லட்சம், கூடியபட்சம் 100 லட்சம் சீன சுற்றுலாவிகள் இலங்கைக்கு வர வாய்ப்பு இருக்கு. எனவே இலங்கையினுடைய சுற்றுலாத்துறைக்கான வருமானம் என்பது சடுதியாக அதிகரிக்க போகுது. இலங்கையினுடைய பொருளாதாரம் வந்து இப்படி குத்தனை மேலே எழும்ப போகுது. சுற்றுலாவிகள் அப்படி வரப்போயிடும் உள்ள. அப்படி உள்ள வந்து இலங்கையினுடைய பொருளாதாரம் கிஸ்ன்னு மேலே போயிட்டுண்டா இன்னொரு நாடு இங்கே தேவையில்லை. எனவே நம்பிக்கையோட இந்த ரெண்டு ஏகாதிபத்திய நாடுகளையும் எதிர்க்கலாம் என்று சீன தரப்பால் உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கான். இந்த உறுதிமொழியின் அடிப்படையில் தான் இப்போ இந்த ரெண்டு நாடுகளையும் எதிர்த்து நிபந்தனை விதிக்கிற அளவுக்கு இலங்கை களத்தில் இறங்கி இருக்கு என்று சொல்லப்படுது. ஆனால் எங்களுக்கு தெரியும், எப்படி வடக்குக்கு வர தெற்கு சுற்றுலாவிகள் இங்கே வரும்போது இங்கே தண்ணி கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கேருந்து எல்லாத்தையும் கட்டி கொண்டு வந்து இங்கே ரோட்டு வழி வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு செலவும் செய்யாமல் திருப்பி போயினமோ, அதே மாதிரி தான் சீன சுற்றுலாவிகளும். பொதுவாக அந்த ஹோட்டல் வச்சிருக்கிற நண்பர்கள் சொல்லினோம், ரஷ்யாவிலிருந்து வாராக்களும் சீனாவிலிருந்து வாராக்களும் இங்கே எவ்வளவு குறைவாக செலவழிக்கலுமோ அவ்வளவு குறைவாக செலவழிக்கணும் என்று சொல்லி, ஒரு ரூபா காசு கூட திருப்பியும் பேலன்ஸாக இருந்தால் வாங்கி கொண்டு தான் போவினோம் என்று சொல்லுவேன். சீனாவிலேருந்து வரைக்கும் அங்கேருந்து பாய் படுக்கையிலேருந்து குடிதண்ணிலேருந்து எல்லாம் கொண்டு வந்து இங்கே அதை வச்சு பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துட்டு போயிடணும். எவ்வளவு குறைவாக இங்கே செலவழிக்கணுமோ அவ்வளவு குறைவாக தான் செலவழிக்கணும். இந்தியாவிலேருந்து வர மாதிரியோ ஏனைய ஐரோப்பிய நாடுகள்லேருந்து சுற்றுலா பயணிகள் வர மாதிரியோ இங்கே வந்து பெரிய அளவில் யாரும் செலவழிக்க மாட்டேன். எனவே அமெரிக்காவிலேருந்து 10 சுற்றுலாவிகள் இலங்கைக்கு வாரதும் சரிதான், சீனாவிலிருந்து 1000 சுற்றுலாவிகள் இலங்கைக்கு வாரதும் ஒரே மாதிரி தான் என்று அந்த நண்பர்கள் சொல்லுவினோம். எனவே இங்கே 1 லட்சம் பேர் வந்தால் கூட, அதே மாதிரி 100 லட்சம் பேர் வந்தால் கூட இவை எதிர்பார்க்கிற மாதிரி பொருளாதாரம் சென்று பணமா மாதிரி நேர வளராது. எனவே இதுதான் சொல்றது, அரசனை நம்பி புதியன கைவிட்ட கதையாக மாறப்போகுது. சரிதானே? ஏற்கனவே இங்கே அரிசியிலேருந்து தேங்காயிலேருந்து எல்லாமே பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வரப்போகுது. இந்நிலையில பக்கத்தில் இருக்கிற இந்தியாவை பயிற்சி கொண்டால் என்ன நடக்கும் என்றதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்படித்தான் இலங்கை, அதாவது உருவாகி இருக்கிற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அல்லது ஜேவிபி அரசாங்கம் அல்லது என்பிபி அரசாங்கம் இந்தியாவை வந்து இந்த வரைபடத்திலிருந்து மெல்லமாக வெளியே தள்ள முயற்சிக்குது. ஏனென்றால் அதனுடைய கொள்கை அப்படியானது, அதனுடைய கோட்பாடு அப்படியானது. எங்களுக்கு தெரியும், இந்தியாவுக்கு எதிராகத்தான் 2008 மாகாண சபைகளை ரெண்டாக பிரிக்கிறதுக்கான வழக்கை ஜேவிபி போட்டிருந்தது. இந்தியாவிலிருந்து அப்போ மஹிந்த ராஜபக்சவுக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட போதும் கூட அதை ஒன்றுமே செய்ய முடியலை. எனவே இப்படி தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பித்த ஜேவிபி இன்றைக்கு ஒரு அரசை கைப்பற்ற அளவுக்கு வளர்ந்திருக்கு. அதனுடைய பயணம் அவ்வளவு தூரம் விரிவு பெற்றிருக்கு. இப்படி அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு இனி அதனுடைய கொள்கை நிலப்பாடுகளும் அதிகளவு இந்தியாவுக்கு எதிரானதாகத்தான் இருக்க போகுது. இப்படித்தான் இந்த அரசாங்க உருவாக்கத்துக்கு பிறகு, அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் உருவாக்கத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் மாறி இருக்கு. அதுக்கு சீனா பின்னணியில இருக்கு. இந்த மாற்றம் என்பது நிச்சயமாக இலங்கை தீவுக்கு மேலும் ஒரு ஆபத்தானதாகத்தான் அமையப்போகுது. நன்றி.